அந்த பாட்டு மாத்திரம் எனக்கு தெரிஞ்சது.
நான் ஆரம்பத்தில் சொல்லணும், அதுவா
சிரிக்க முடியாது அந்த நாங்க பாட்டு.
கேட்க தயாராக இருக்கும். பார்க்க முடியாது பசியும் பஞ்சமும், பார்த்து ரசிப்பது கலையும் அழகும். கலையில் சிறந்தது ஏழிசை நாடகம். நாடகம் என்பது நடிப்பும் பாட்டு. பாட்டுக்கு நாரதர், வீணைக்கு வாணி, அழகுக்கு முருகன், சொல்லுக்கு அகத்தியன், வில்லுக்கு விஜயன், ஆசைக்கு நீ, அறிவுக்கு நான்.
ஐயா ஆள விடு, எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
ஐயா ஆளை விடுங்க, நீங்க தான் புலவர், நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு.
ஆனா இன்னைக்கு சிவாஜி கணேசன் அவரோட நினைவு நாள்.
ம்
எத்தனாவது நினைவு நாள் இன்னைக்கு வந்து நிற்கிறீங்க?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு வருஷமா நீங்க வந்து இருக்கீங்க.
ஆமாம்,
ஒரு தலைவர் படம் வந்து இப்போ ஆரம்ப காலத்துல எந்த படத்துல நீங்க ரசிகரா? நீங்க
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரிஷி மூல படத்துலேருந்து.
அந்த படத்துல ரசிகராயிருக்கீங்க.
ஆமாம், முதல் ஷோ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
தொடர்ந்து அவர் படங்கள் எல்லாம் முதல் ஷோ முதல் முதல் ஷோ முதல் காட்சி பார்த்துட்டு இருப்பீங்க. வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய நினைவு நாளாக வந்து பார்க்கணும் அப்படின்னா அவர் சம்மந்தப்பட்ட இப்போ எம்ஜிஆர் வீட்டுக்கு போனீங்கன்னா அவரோட நிறைய வாகனம் ஷீல்டு கேடையெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மக்கள் பொதுமக்கள் எனி டைம் பார்க்கக்கூடிய ஒரு நினைவு எதுவும் இருக்கா? இங்க இல்லை கோரிக்கை வைக்கிறீங்க அந்த மாதிரி தேவை அப்படின்னு.
கோரிக்கை இது அவரோட இது ஆரம்பத்துல எல்லாம் பார்த்துன்னு வர்றாங்க பார்த்தீங்களா, கூட இருந்து எல்லாம் இது பண்றாங்க பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாடி அவ்வளோ தூரம் மனுஷன் வந்து இன்னைக்கும் அவர் மேல அன்பா பற்றா எல்லாம் இருக்காங்க பாருங்க. அதுவே பெரிய இதுதான், ஒரு பெரிய கடவுள் கிஃப்ட் மாதிரி தான் சொல்லணும்.
இன்னைக்கு இருக்க டூ கே கிட்ஸ் இன்னைக்கு வளரக்கூடிய பசங்களுக்கு வந்து தெரியாதுல்ல, அவரை பற்றி தெரியாத மாதிரி.
ஆமா, அது தெரியாது, அது கொஞ்சம் இது பண்ணி வச்சிருக்கலாம். வேற டிவியெல்லாம் போடுறான் பாருங்க சிலதெல்லாம் கொஞ்சம் இதை பண்றது இது பண்ணுன்னு. அவரை பத்தி பேசணும்னா நிறைய இதோ சொல்லலாம், இதுன்னு சொல்லலாம். இது அதான் என்ன சொல்றேன், மே மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து சரி எல்லாருமே கூடி டைலாக்கெல்லாம் இதை கேட்டு வச்சு இது பண்ணி சொல்லுவாங்க. இப்போ கூட ஒரு சின்ன பையன் கூட கேட்டான், அதான் அண்ணன் எப்படின்னு எங்களை கூட ஸ்கூலில் படிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தான்.
சொல்லுங்க. அது
அது மேலே உள்ள பாட்டு தான்.
ஏன்
அந்த பீரியட்ல நான் ஆச்சா ஒரு சில பேர் நிறைய பேர் இது எனக்கு முன்னாடி இருக்காங்க பாருங்க, அவங்க சொன்னது தான் நானும் வந்திருக்கேன்.
மறக்க முடியாத படங்கள் இது வந்து எப்போ சொன்னாலும் திரும்ப திரும்ப பார்ப்போம் அப்படின்னு எந்த படம் சொல்றீங்க?
அதை பார்த்தா நான் தான் சில்லறை அடிக்கிறேன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. எனக்கு பிடிச்சமான படம் சொன்னீங்கன்னா கௌரவம், நூற்றி முப்பத்தி நாலு சீன் க்ளோஸ்அப் ஷாட்டு. அதில் அது கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் சில்லறை மேலே அடிக்கணும் அந்த படத்துக்கு. அதனால அது அந்த படம் எனக்கு மெயினாக பிடிக்கும்.
இப்போ இன்னைக்கு வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனையோ கப்பலுடைய தமிழ் யாரும் பார்த்தல, பார்த்தா சிவனை பார்த்தா கூட சிவாஜின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ
அந்த மாதிரி ஒரு உருவ ஒற்றுமையில வந்து கொடுத்த நடிகர் அவர். அப்படின்ற போது அந்த திருவிளையாடல் உங்களுக்கு பிடிச்ச ஒரு செயல்லாம் என்ன எப்படி சொல்லுங்க?
என்னாச்சுன்னு சொல்ல, அவர் நடந்து வர்றாரு பார்த்தீங்களா, அவர் சாவித்திரியை பார்க்கச்சு நடந்து வர்றாரு பாருங்க, அந்த ஒரு நடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியால் அந்த இதுவா இதுவா பா பாட்டும் நானே பாட்டுறதுக்கு முன்னாடி அந்த இதில் ப படுத்துச்ச கூட ஒரு காமெடியாக நகைச்சுவையா ஒரு படம் பா பார்த்தா பசுமரம் பாட்டு.
பார்த்தா பசங்க அந்த சாங்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பா பாட்டும் நானே பாட்டுக்கு ஒரு பரமசிவன் கிடையாது, சாதாரணமாக ஒரு மனுஷன் மாதிரி இந்த எறும்பு கடி கொசு கடிக்கிறது அது சொல்லிச்சு, அதை சொல்லிச்சே கூட சரி, அவருடைய நடிப்பு திறமை தான் எல்லாருக்கும் உள்ள இழுத்துக்கிற மாதிரி.
ஒரு பாட்டை எருவத்தை குறைக்கிறது. இப்போ நீங்க சிவாஜி ரசிகர், நம்ம அந்த கோயில் திருவிழா அந்த இது போட்டு போட்டு அந்த வசனம் மனப்பாடம் வச்சு கேட்டு பழகிட்டு அப்படின்றப்ப அந்த நாகேஷோட பேசின டைலாக் ஒன்று சும்மா பேசி காட்டுங்க. அவர் கேட்பார்ல நாகேஷ் கிட்ட, அது மட்டும் சொல்லுங்க.
ம் நான் ஆரம்பத்தில் சொல்லலாம், அதுவா
சிரிக்க முடியாது அந்த நாகேஷ் பாட்டு,
கேட்க தயாராக இருக்கும். பார்க்க முடியாது பசியும் பஞ்சமும், பார்த்து ரசிப்பது கலையும் அழகும். கலையில் சிறந்தது ஏழிசை நாடகம். நாடகம் என்பது நடிப்பும் பாட்டு. பாட்டுக்கு நாரதர், வீணைக்கு வாணி, அழகுக்கு முருகன், சொல்லுக்கு அகத்தியன், வில்லுக்கு விஜயன், ஆசைக்கு நீ, அறிவுக்கு நான். ஐயா ஆளை விடுங்க, நீங்க தான் புலவர், நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு.
அந்த அந்த ஒரு இது இன்னும் நினைவுல இருக்குது அவங்களுக்கு. அந்த
ஆ கொஞ்சம் அதாவது ஆரம்பத்தில் எனக்கு வந்து நடுவில் டக்குன்னு வராது. நான் ஆரம்பத்தில் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அதுலேருந்து வரணும்.
ஸ்லோவாக வந்துடும்.
அந்த ஸ்லோவாக வந்தால் தான் எனக்கு. இந்த நடுவில் வந்து சொல்றது படத்தில் சொல்லுவான். இப்போ படத்தில் கூட படம் பேர் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது நூற்றம்பது படம் நூற்றம்பது நடுவில் நானே இது பண்ணிட்டு வரேன். என்ன தனியாக கிடையாது. இப்போ என் டெலிஃபோன் நம்பர் என் டெலிஃபோன் நம்பரே எனக்கு தெரியாது.
ஓகே, சில படங்கள் சொல்லுங்க, நான் ஏன்னா உங்களுக்கு மக்களுக்கு போய் சேரட்டும்.
ஏன் இது
வேற ஒன்றும்.
என்ன உங்களுக்கு என்ன எப்படி சொல்லணும்னு தெரியல. சரி, ஆளை ஒரு சொல்கிற தமிழில் அன்பு, அந்த நாள், அமர தீபம், அம்பிகாபதி, அன்னை நானே, அவள் யார், அறிவாளி, அன்னை இல்லம், அன்பு கரங்கள், அன்பளிப்பு, அஞ்சல்பட்டி ஐநூத்தி இருபது, அருணோதயம், அன்பை தேடி, அவன்தான் மனிதன், அன்பே ஆறுயிரே, அவனது சரித்திரம், அண்ணனூர் கோவில், அந்தமான் காதலி, அமரகாவியம், அன்பு உள்ள அப்பா, அக்னி புத்தூர் தெலுங்கு. இதுதான் ஆழ தமிழ்ல முதல் எழுத்துல இருபத்தோரு படம். ஆண் பார்த்தீங்கன்னா மூணே படம், ஆலயமணி, ஆண்டவன் கட்டளை, ஆனந்த கண்ணீர்.
இன்னைக்கு வர நடிகர்லாம் நான் சிவாஜி அத்தை பிடிச்சிருவேன், நான் தான் சிவாஜி. நான் நீ கூட பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் மாற்றம் ஒருத்தர் இருப்பான், நான் தான் சிவாஜின்னு நடிச்சு காமிச்சிட்டு அவரை அசிங்கப்படுத்திடுவேன். அந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
என்ன சொல்றது, தமாஷா.
அவரை கேவலப்படுத்த வேண்டாம்னு தான் சொல்றோம்.
சொல்லுங்க, அந்த மாதிரி பைத்தியங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அவரை கேவலப்படுத்த வேண்டாம். நடிப்பு ஒண்ணு வா-
அவர் தமாஷா தான் பண்ற போறான் வச்சுக்க வேண்டியதான். நடுவில் இப்போ சொன்னீங்களே ஒரு வார்த்தை பைத்தியக்காரன்னு, அந்த லிஸ்ட்ல சேர்த்துட வேண்டியதுதான்.
ம், அவ்வளவுதான்.
அது இப்போ சொல்ல ஆயிரத்தி பேர் பண்றேன்னு சொல்லலாம். அதான் ஒரு அம்மாவே பேசினாங்க, நாகர்கோயிலில் வந்த அம்மா. அவர் மாதிரி பின்னாடி மாதிரி யாராவது அடிக்க முடியும் வர முடியுமாமான்னா அது எனக்கு தெரிஞ்சு கிடையாதுங்க. வெளியே சொல்லிக்கலாம், வரணும் அந்த மாதிரிலாம். அது ஒரு படைப்பு மாதிரி அந்த பீரியட்ல அவர் இருந்தார் நல்லபடியாக. அது அது என்ன சொல்லுவீங்க, ட்ராமா ட்ரூப்லேயே வந்ததுனால அவருக்கு அந்த வசனம் கிசனெல்லாம் அருமையாக வந்திருக்கு அவர் வாயில.
அவரை படைச்சது கடவுள்.
அதை கஷ்டப்பட்டு உங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு வந்திருக்காங்க. இப்போ வேணா இது வேணா சொல்லலாம், நடிகராக வரல வரலாம்.
Okay, thanks thanks.